ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஏழு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ரெண்டு டீஸ்பூன் வரக்கொத்தமல்லி, மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே அரை டீஸ்பூன், ஒரு எண்ணுக்கு கருவேப்பிலை. எல்லாம் சேர்ந்து வதக்கிடுங்க, நல்லா வதக்கிடுங்க. ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, கல்பாசி ரெண்டு பூ. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு இதோடு சேர்த்து ஒரு அரை மூடி தேங்காயை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ரெண்டு பட்டை, கால் டீஸ்பூன் சோம்பு, பத்து சின்ன வெங்காயம், எனக்கு கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு மூணு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினா ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், அரைச்ச விழுது அரைச்ச விழுது போட்டு வதக்கி வேக வச்ச கொண்டக்கடலை எடுத்து போட்டுருங்க. கடலையில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிருங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. குழம்பு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ கடைசியாக பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி தலையை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அருமையான சுவையில் கொண்டக்கடலை குழம்பு ரெடி. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். Thank you.